தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
ஓப்பன் கர் करो अच्छे कलर.
இந்த முப்பெரும் விழாவை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜித் இளம்பிள்ளை பள்ளிவாசலின் முத்தவள்ளி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய மஸ்ஜிதின் நிர்வாகிகளே மற்றும் இந்த பள்ளிவாசலின் முன்னாள் நிர்வாகிகளே, ஜமாத்தார்களே, இளைஞர்களே, இந்த சபையில் அழகாக இறை வசனங்களை ஓதி அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய சேலம் ரஹ்மானியா பள்ளிவாசலின் தலைமை இமாம் மௌலானா மௌலவி மஸ்தான் பாக்கவி ஹஜ்ரத் அவர்களே, நபி புகழ் பாடி அமர்ந்திருக்கக்கூடிய வெண்ணந்தூர் பெரிய பள்ளிவாசலின் இமாம் மௌலானா ஷேக் ஃபீர் அலி நூரானி ஹஜ்ரத் அவர்களே, இந்த சபைக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு பகுதியினுடைய உலமாக்கள், பல்வேறு பகுதியிலிருந்து வர இருக்கக்கூடிய உலமாக்கள் மற்றும் மஸ்ஜிதின் முத்தவள்ளிகள், இளம்பிள்ளை பேரூராட்சியினுடைய தலைவர், துணைத் தலைவர், நகர செயலாளர், இந்த பகுதியினுடைய காவல் ஆய்வாளர், வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய சேலம் மாவட்டத்தின் மூத்த ஆலிம் பெருமக்கள், இந்த சபையிலே சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய வருகை தர இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் மற்றும் அல் இதாயா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் ஹஜ்ரத் அவர்களையும், இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் இளம்பிள்ளை ஜாமியா மஸ்ஜிதின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக சலாமோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற சலாமோடு அஹ்லவ் அஸ்ஸஹ்லா வ மர்ஹபா என்ற துவாவோடு உங்களை வரவேற்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்த்துறை யாருமே வரல.